அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்த்த அந்த மூவிங் கிளிப்பை பத்தி என்ன தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா, சும்மா இருந்து பாரு, சும்மா இருக்க முடியுமா, சும்மா இருப்பது அவ்வளவு எளிது அல்ல அப்படிங்கிற அந்த காமெடி சீன் தான் பார்த்தோம். ஸோ அந்த காமெடி சீன் பார்க்கும்போது என்ன ஞாபகம் வருதுன்னா, தாயுமானவர் பாடல் ஒன்று ஞாபகம் வருது. அது என்னன்னா, சும்மா இருப்பதுவே சுற்றற்ற பூரணம் என்று எம்மால் அறிதற்கு எளிதோ பராபரமே அப்படின்னு சொல்றாரு. அப்ப சும்மா இருப்பது என்று சுற்றற்ற பூரணம், முழுமையான பூரணம். சுற்றற்றுனா முழுமை, ஒரு அழுக்கில்லாத ஒரு பூரணம், பூரணம்னா முழுமை என்று எனக்கு தெரியுமா பராபரமே இறைவன்ட்ட கேட்கிறாரு தாயுமானவர். அப்ப சும்மா இருப்பது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டோம்னா, சும்மா இருப்பது அப்படின்னா சோம்பேறித்தனமாக இருப்பது அப்படி என்பது அல்ல. இங்கே சும்மா இருப்பது என்பது மனதளவுல ரிலாக்ஸ்,
எவ்வளவு? இப்ப இவ்வளவு எடுத்து
எந்த ஆசைகளும் அகங்காரமும் இல்லாத இடத்துல ஒரு ரிலாக்ஸ் வரும்ல, அந்த ரிலாக்ஸேஷன் ஸ்டேட்டை தான் சும்மா இருத்தல் அப்படின்னு சொல்றாங்க.
காயட போது என்னால கட்ட முடியாது.
ஸோ நம்மெல்லாம் சும்மாவே இருக்க முடியாது. சின்ன சின்ன விஷயத்துக்கும் மனம் வந்து அப்படியே சலனப்பட்டு கொண்டே இருக்கும், இல்லைன்னா மயங்கி இருக்கும். இங்க சும்மா இருத்தல் என்பது கான்சியஸ்ல அதே சமயம் சும்மா இருப்பது, தூங்குவதல்ல, சோம்பேறித்தனமாக இருப்பது அல்ல. அப்ப அதுக்கு தூக்கம்னு அர்த்தம், சும்மா இருத்தல்னு வராது. மயக்கத்துல இருந்தா அது மயக்கம்னு அர்த்தம், சும்மா இருத்தல்னு வராது. அப்ப சும்மா இருத்தல் என்பது மனதளவில் அகங்காரம் விருப்ப வெறுப்பு இல்லாத ஒரு ஸ்டேட் வரும். அந்த ஸ்டேட் வந்து அமைதி, சாந்தி என்ற அந்த ஸ்டேட் வந்து அந்த ஸ்டேட்ல இருக்கும் அந்த நிலைக்கு பேரு சும்மா இருத்தல் என்று பேர். இப்ப நம்ம என்ன பண்ண பண்றோம்னா, நம்ம வந்து நம்ம வந்து வேகமாக ஆட்பறித்து பயங்கரமா விருப்பு வெறுப்புல கொந்தளித்து கொண்டு செயலாற்றி கொண்டு இருப்பது என்னவோ உயர்ந்தது மாதிரியும், ஒரு ஞானி ரிலாக்ஸ்டாக ஆசைகளற்று அகங்காரமற்று அவன் பாட்டுக்கு இருப்பவனை பார்த்து உடனே இதெல்லாம் என்ன கிறுக்கு பையன் வந்துட்டான் இவன், இதெல்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு அலட்சியமா சொல்ல தோணும். அதான் அவன் பந்தயம் கட்டுறான், ஓ நீ அவ்வளோ அலட்சியமா பேசுறியா, முடிந்தா இருந்து பாரேன் அப்படின்னு. அப்ப இருந்து பார்த்தாதான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு. ஸோ அப்ப தியானத்துல இருபது நிமிஷம் உட்காருப்பான்னா முடியாது. சரி உட்கா, அதாவது பிசிக்கலி பிசிக்கலியே இருபத்தஞ்சு நிமிஷம் உட்கார முடியாது. ஒரு நாளிகை ஆடாம அசையாம கண்களை மூடிக்கொண்டு மனதை சும்மா இருக்க சொல்லலை, உடம்பை சும்மா வச்சுக்க முடியாதே, அவ்வளோ கஷ்டம்.
அடுத்து மனதிலும் சும்மா இருக்க வேண்டும் அப்படின்னா ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டா, ஃபுல் கான்சியஸ்ல, அதே சமயம் பூரண அமைதியில, முழுமையான உணர்வுல பூரண அமைதி, அந்த சும்மா இருத்தல் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு தான் ஞான தாயுமானவர் கேட்கிறார். ஸோ அது வந்து ஞானியால் மட்டும்தான் முடியும். அது அகங்காரமும் விருப்பு வெறுப்பும் இல்லாமல் இருக்கும் அந்த தசையில் மட்டுமே அந்த ஃபீலிங் வரும். அது ஒரு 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 விதமான ஒரு ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டு. இப்போ வந்து ஒருத்தன் கனவு கண்டுட்டான், கனவுல வந்து பேய் வருது, பிசாசு வருது, மிருகங்கள் வருது, அவனை துரத்துகின்றன, மரண பயத்துக்கு சொல்றான், ஆட்கழிக்கிறான், ஐயையோ செத்து போயிருவேனோன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது டமால்னு ஒரு விழிப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். விழிப்பு வந்தவுடனே ஸோ எல்லாம் பொய்யா, எல்லாம் கனவா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்படின்ட்டு ஒரு ரிலாக்ஸ் மோடுக்கு வருவான். அந்த ஸ்டேட் ஆஃப் மோடு ஓடும்போதே இருந்தா, கனவுக்குள்ளே இருக்கும்போதே இருந்தா அது சும்மா இருத்தல்னு அர்த்தம். அப்ப அனைத்தும் மாயை என்று புரிந்து கொண்டாலும் சரி, அகங்காரம் விருப்பு வெறுப்பு இல்லை என்றாலும் சரி, அங்கே ஃப்ரெண்ட்லி மேட்ச் பாவனையில இருக்கும், அங்கேயும் வந்து ரிலாக்ஸ் மோட் ஆஃப் மைண்டு தான் இருக்கும். ஸோ அந்த மோட் ஆஃப் அந்த மனதை வைத்துக் கொள்வதுதான் சும்மா இருத்தல். அப்படி இல்லாம அந்த சும்மா இருத்தலை கிண்டல் செய்து கொண்டு ரஜசிக்கல ஈகோல நான் அதை சாதிச்சிட்டேன் இதை சாதிச்சிட்டேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவன் அதை பார்த்து ஏளனம் பண்ணுவான். அந்த ஸ்டேட்டுக்கு போறதுக்கு ட்ரை பண்ணாதான் அது எவ்வளோ பெரிய கஷ்டமும் தெரியும், அது எவ்வளோ பெரிய உன்னதமானதுன்னு புரியும் அப்படிங்கிறது புரிய வைக்கிறதுக்கு தான் அந்த கிளிப்பிங்லேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்போ நம்மளும் சும்மா இருக்க பழகுவோம் மனதளவில். பியூ சும்மானா கான்சியஸ்ல தெளிவா கான்சியஸ் விழித்து கொண்டு பிரைட்னஸோட உணர்வோடு அமைதியாக இருப்பது. உணர்வு இல்லாமல் அமைதினா அது தூக்கம், மயக்கம், வேற வேற அர்த்தம், அது சும்மான்னு வராது. ஸோ உணர்வோடு சும்மா இருக்கும். சும்மா இருந்தாலும் எல்லா விஷயத்துக்கும் வந்துடும். ஒரு விஷயத்த ரொம்ப குழப்பமா இருக்கு, பிரச்சனை புரியவே இல்லை, சும்மா அதை பார்த்தோம்னா எல்லாம் புரிஞ்சிடும். அந்த சலனமற்ற மனதுல எப்படி தண்ணீருக்கு அடியில எல்லா விஷயங்களும் தெரியுமோ எல்லாம் தெரிஞ்சிடும். ஸோ அப்போ அறிவு வேலை பார்க்கும், தானா எல்லாம் புரியும். சிந்திக்காமலேயே சும்மா இருந்தா ஒருத்தன் ஆராய்ச்சி பண்ணி சிந்தித்து கண்டுபிடிப்பதை சும்மா இருந்து கண்டுபிடிச்சிடலாம். சும்மா வந்து தியானம் பண்ணிட்டு இருக்கான், அஷ்டமா சித்தி கிடைச்சிருது, உடல் சுருங்குது விரியுது. இவன் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் செயல் மூலியமா வந்து ஒரு நாளைக்கு நான் பத்து மணி நேரம் யோகா பண்றேன்னா உடம்ப அந்த எவ்வளவு தூரம் விரிக்க முடியும்? அந்த எலும்பை ஒரு இன்ச்சு கூட விரிக்க முடியாது. ஆனா அதுவே சும்மா இருந்து தியானத்துல அவன் வந்து அனுமன் மாதிரி விரிக்கவும் முடியும், சுருங்கவும் முடியும், பறக்கவும் முடியும். அஷ்டமா சித்தியே கிடைக்குது அப்படின்னா அந்த சும்மா இருத்தல பவர் அவ்வளோ இருக்கு. அறிவு வேலை பார்க்கும், பவர் கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கும், தெளிவு இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு வாழ்க்கையில் கொஞ்ச நேரமாவது சும்மா இருக்க முயற்சி செய்வோம். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.